Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. கட்ரோடு தார் ரோடு, அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமி, அந்த ரோடும் பொதுப்பாதையாக அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். காடு முழுமே ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துருங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. அதாவது லேண்டுக்குள்ளே என்னென்ன தேவையோ அனைத்துமே வந்து லேண்ட் ஓனர் வந்து பார்த்து பார்த்தும் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. சின்ன தேவை அப்படிங்கிறதுக்காக அதை சேல் பண்ணுறாங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிலேருந்து மேற்க வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம். கோவிந்தாபுரத்துலேருந்து ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. தமிழ்நாடு பார்டர் கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருதுங்க. உள்ளேயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் நல்ல கண்டிஷனில் குட் கண்டிஷனில் இருக்குங்க. நல்லா அதாவது வந்து 4 ஏக்கர் நம்ம வாங்கி இந்த ஊர்லேயே வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லேண்டில் வந்து வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறது நம்ம கேரளாக்குள்ளே சொல்லவே வேண்டாமுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நம்ம வேணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம இதில் வந்து கட்டிக்கலாமுங்க. அப்படியே தண்ணி இதில் விட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. போர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 24 மணி நேரம் ஓடிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கூட குறையாது, நிற்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டியில் பார்த்துட்ருக்கோம். பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஹில்வியூ வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்குங்க. அருமையான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டு செட்டுங்க. ஒரு 5-6 மாடுகள் கட்டுற மாதிரி மாட்டு செட்டு, வீடு, லெட்டின் பாத்ரூம் அனைத்து விதமான வசதிகளோட வந்துருங்க. இது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிரை வந்து மாமரம், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாதிக்காய், அது வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். ஜாதிக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்டிருக்காங்க. அது வந்து கொக்கோ, மாமரம், என்ன தேவையோ அனைத்தும் வந்து வச்சுட்ருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து நாட்டு மரம். மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மரமே நல்ல காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நம்ம பார்க்குறோமுங்க. ஒரே பாக்ஸ் வடிவத்தில் எந்த மூலையும் கட்டாகாமல் இழுக்காமல் ஸ்கொயர் வடிவத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இல்லாமல் மட்டமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நம்ம பார்க்குறோமுங்க. நம்ம சொன்ன ஜாதிக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னா நல்ல வருமானத்தோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பீஸ்ஃபுல்லாக வந்து போய்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லேண்ட் ஓனர் வந்து ஒரு ஏக்கரின் விலை 45 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 45 லட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோங்க. ஊருக்கு பக்கமாக மெயின் ரோட்டுக்கும் பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேரளாக்குள்ளே கேட்டிருக்கீங்க லோ பட்ஜெட்டில். அந்த பயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 2 நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பிரித்து வச்சுக்கலாமுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 போரு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. 2 பேர் பிரித்து கூட வச்சுக்கலாம். ஏன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது, பூமி வந்து சூப்பராக இருக்குதுங்க. நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் டோட்டலாக கல்லுக்கு விடுற மாதிரி இருந்தாலும் விடலாம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா விவசாயம் பண்ணிவிட்டு இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கி வாங்கி தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் நல்ல ரேட்டு வந்து பால் வந்து சேல் ஆகுதுங்க. அதனால் நீங்கள் மாட்டு பண்ணை ஏதாவது பிளான் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி, லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நம்ம பார்க்குறோம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாமுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டேமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஓடை வந்து போயிட்டே இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சோர்ஸுக்கு வந்து கொஞ்சம் கூட குறையே இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமி தான் நம்ம பார்க்குறோம். இந்த 4 ஏக்கர் நீங்கள் பார்க்க வரும்பொழுது, இல்லை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரு அதிகமாக இருக்குது, ஒரு 3 ஏக்கர் இருந்தால் போதும் அப்படின்னாலும் 3 ஏக்கர், அதாவது கேரளாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர்லேருந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குங்க. இல்லை நமக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வேணும் அப்படின்னாலும் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பூமி சூப்பர் சூப்பர் பூமி வந்து கைவசம் இருக்குது. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் லீகலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. கேரளாக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் டாக்குமெண்ட்லாம் வந்து வெரி கிளியராக இருக்குது. அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே தேக்கு மரங்கள், அதாவது ஒன்றும் கூட இல்லை அப்படிங்கிறது இல்லைங்க. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து லேண்டான வச்சு விட்ருக்காங்க. சின்ன தேவை அப்படிங்கிறக்காக இது சேல் பண்ணுறாங்க. அனைத்து விதமான வசதிகளோடு தான் இருக்குதுங்க. இது பக்கத்துலேயும் அப்படி தான் வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.